இப்போ என்னென்னா, இப்போ வந்து சிலர் வந்து குடிக்கக்கூடாது, குடித்தா நம்ம வந்து 4 பேர் குடிக்கிற ஆள் அப்படின்னு பார்த்தா நம்மளை வந்து ஒரு மட்டமாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக குடிப்பாங்க. தனிமையாக குடிக்க பழகிடுவாங்க. 4 பேரோட சேர்ந்து குடித்தா நம்மளை குடிகாரன்னு சொல்லிடுவாங்க. அதனால் குடிக்கிறது தப்பு, குடித்தா உடம்பும் கெட்டு போகும், மரியாதையும் கெட்டு போகும். அதனால் என்ன பண்ணுவாங்க, தனிமையில் குடிக்க பழகிட்டாங்க. இப்போ தனிமையில் குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் அந்த ஸ்டேட்டஸ் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக, அந்த இமேஜ் கெட்டு போயிடக்கூடாது, மரியாதை கெட்டு போயிடக்கூடாது, 4 பேர் நம்மளை பற்றி ஒரு நல்ல எண்ணத்தோடு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாம் வந்து 4 பேரோட சேர்ந்து குடிக்கும்போது அந்த மரியாதை எல்லாம் போயிடும், அந்த பேர் நமக்கு இல்லாமல் போயிருங்கிறக்காக தனியாக குடிக்க பழகிட்டாங்க நிறைய பேர். ஏன்னா அதற்கான வாய்ப்புகள்லாம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. வீடுகள்லாம் பெருசாக கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே ஒரு ரூமில் போய் தனியாக தம் அடிக்கிறது, தனியாக தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரியான வழக்கங்கள்லாம் வந்து இப்போ வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. அப்போ அவங்களுக்கு அவங்க அந்த அதுலேருந்து அவங்களால மீள முடியாது. டெய்லி அடிக்கிறாங்களோ அல்லது வாரத்துக்கு ஒரு வாட்டி அடிக்கிறாங்களோ, ஆனால் தனியாக அடிக்கிறதுக்கு அவங்க அடிமையாகிறாங்க. தனிமையில் மது அருந்துவதற்கு, தனிமையில் புகைப்பிடிப்பதற்கு அடிமையாயிடுவாங்க. அப்போ இவங்களை எப்படி ஆனால் அவங்களால மீட்கவே முடியாது. அவங்கள எப்படி விடுபடுத்துறது, எப்படி அவங்கள மீட்டு கொண்டு வர்றது அப்படின்னா, முதல்ல நீ எதற்கு நீ பயப்படுற, எதனால் நீ தனிமையாக மது அருந்துற அப்படின்னா, 4 பேருக்கு தெரிஞ்சால் மரியாதை போயிடும், மானம் போயிடும், நம்மளை மதிக்க மாட்டாங்க. இப்போ ஒரு பேர் இருக்குது, நம்ம தண்ணி அடிக்க மாட்டோம், தம் அடிக்க மாட்டோங்கிற ஒரு பேர் இருக்குது, அந்த பேருக்கு கிடைக்காம போயிடும், கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்கு பயந்து தான் நீ தனியாக தண்ணி அடிக்கிற. நீ என்ன பண்ணு, நீ 4 பேரோட தண்ணி அடி, 4 பேரோட போய் பழகி தம் அடி, தண்ணி அடி. அப்போது நீ பயந்தா மாதிரியே உனக்கு மரியாதைங்கிறது இல்லாமல் போயிடும். உன்னை வந்து உனக்கு இருக்கிற அந்த மரியாதை இருக்குல்ல, ஏற்கனவே இருந்த மரியாதை இருக்குல்ல, அதுங்கிறது இல்லாமல் போகும். அதை நீ உணரும்போது ஏற்கனவே நீ அதை நினச்சி தான் பயந்த, அந்த பயந்ததே இப்போ உண்மையாக நீ பார்க்க போகிற. நீ போய் 4 பேருக்கு தெரிகிற மாதிரி தண்ணி அடி, 4 பேரோட கலந்து 4 ஃப்ரெண்ட்ஸோட போய் தண்ணி அடி, தம் அடி. அப்படி இருக்கும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ மரியாதை நீ ரியலாகவே எதற்கு பயந்தியோ அது உனக்கு நடக்கும். அப்போ அந்த மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். மது அருந்துவதால் ஏற்படுகிற உடல் உபாதைகள், சோம்பேறித்தனம் வரும், கெட்ட குணங்கள் வரும், கண்ட்ரோலுங்கிறது உனக்கு கட்டுப்பாடுங்கிறதே உனக்கு இருக்காது, உன்னை கட்டுப்படுத்தவே முடியாது, ஒரு ஒழுக்கமாகவே வாழ முடியாது, ஒழுங்கான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. அந்த மாதிரி உனது உடல் உனது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காது. அப்போ இதுவும் அந்த மது அருந்துவதால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. அப்புறம் உனக்கு இந்த மரியாதை, ஏற்கனவே இருந்த மரியாதை இருக்குல்ல, அதுவும் இப்போ உனக்கு இல்லை. இப்படி இப்படிப்பட்ட பிரச்சனைகள ஏற்கனவே தனிமையில மது அருந்தும்போது நீ உணர்ந்துகிட்டு தான் இருந்த. இப்போ பொது வெளிக்கு வந்துட்ட. எல்லாருக்கும் பகிரங்கமா நான் மது அருந்துவேன், தண்ணி அடிப்பேங்கிறத நீ காமிக்க ஆரம்பிச்சுட்ட. காமிக்க ஆரம்பிக்கும்போது, அதனால ஏற்படுகிற உடல் உபாதைகள், அப்புறம் வந்து மரியாதை குறைபாடுகள். இதெல்லாம் கணக்கு போட்டு, இப்ப தான் உனக்கு வந்து அப்ப அது வேண்டாம். அது உன்ன வேற ஒரு திசைக்கு இழுத்துட்டு போறது. இப்ப எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. நாம ஒரு குடிக்கிற ஒரு ஆளு, மது அருந்துகிற ஒரு ஆளு, புகைப்பிடிக்கிற ஆளுங்கிறது இப்ப எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. 4 பேரோட சேர்ந்து நம்ம தண்ணி அடிக்கிறோம், தம் அடிக்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம வந்து அப்ப அந்த இமேஜ் போயிடுச்சு, ஸ்டேட்டஸ் போயிடுச்சு. அப்படிங்கும்போது அதோட பாதிப்ப அப்ப தான் உணர்வீங்க. ஒரு மது அருந்துவதால் ஏற்படுகிற பாதிப்பு, அதோட மோசமான விளைவு, அழிவு, உங்களுடைய இதுவே அழிஞ்சிட்டு போற மாரி. நீங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க மாட்டீங்க. உங்கள வச்சுட்டு ஒண்ணும் செய்ய முடியாது அப்படி. உங்களால வந்து ஒரு எதையும் சாதிக்க முடியாதுங்கிற லெவலுக்கு வந்துருவீங்க. உங்களால சாதிக்க முடியாது. உங்களுடைய இயல்பே மாறி போயிடும். முக்கியமா ஒரு இயல்பு மாறிடும். தண்ணி அடிக்கிறவங்க, தம் அடிக்கிறவங்களுக்கு இயல்பே மாறிரும். தண்ணி அடிக்காதவங்க, தம் அடிக்காதவங்க திடீர்னு தண்ணி அடிக்க பழகுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடிமையாகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படியே அவங்க இயல்பு மாறி போயிரும். ஒரு கட்டுப்பாடற்ற இயல்புக்குள்ள போயிடுவாங்க. அந்த இது அப்போ அது வந்து இப்போ எல்லாத்துக்கும் தெரியவும் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாத்தோட சேர்ந்து நீங்க தண்ணி அடிக்கிற. அப்போ அதோட விளைவுகள அப்ப தான் நீங்க ஒரு மது அருந்துவதால் ஏற்படுகிற விளைவுகள அப்ப தான் நீங்க உணர்வீங்க. உணர்ந்துட்டு, ஆஹா! இது இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க திரும்பி வந்துருவீங்க. இப்படி முறையா ஒரு விஷயத்துலேருந்து விடுபடணும்னா, அதோட விளைவுகள உச்சகட்டத்துக்கு போய் அனுபவிக்கணும். அனுபவிச்சா தான் அதுலேருந்து விடுபட முடியும். உதாரணத்துக்கு நம்ம வந்து இப்போ நம்ம போர் 2ஆம் உலகப் போர், முதல் உலகப் போர்ன்னு போரிட்டுட்டு இருந்தாங்க. எப்ப இந்த ஜப்பான்ல அணுகுண்டு போட்டாங்க பார்த்தீங்களா? ஒரு போரோட போரோட அழிவ உச்சகட்டத்தில போய் பார்த்தாங்க. ரொம்ப உச்சம் போய் இப்ப உச்சம் தொட்டது அழிவு என்பது. பயந்துட்டாங்க. உலகமே பயந்துருச்சு. இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி பயந்து போய் அதுக்கப்புறம் தான் அமைதியே ஏற்பட்டுச்சு. அது மாரி எந்த ஒரு பிரச்சனையும் அதை இன்னும் அதிகப்படுத்தினா தான் அதோட விளைவுகள் நமக்கு தெளிவா தெரியும். அப்பதான் நம்ம திருந்த முடியும். நம்ம திருந்துவதற்கு நம்ம இது போன்ற நமக்குள்ளே நாம ஒரு அழிவுகளை உருவாக்குறோம். அது மது அருந்துவதால் ஏற்படுகிற விளைவுகள இன்னும் உச்சத்துக்கு கொண்டு போறோம். உச்சத்துக்கு கொண்டு போணும். எல்லாத்துக்கும் நாம ஒரு குடிக்கிற ஒரு ஆள் தான், ஒரு குடிகாரர் தான் அப்படிங்கிறத நம்ம பகிரங்கமா தெரிவிக்கிறோம். நம்ம யாருக்கும் தெரியாம தண்ணி அடிக்கிறதுக்கு பதிலா, எல்லாருக்கும் தெரிஞ்சு நம்ம தண்ணி அடிக்கும்போது, அதனால ஏற்படுகிற மரியாதை குறைபாடுகள், அப்புறம் அதனால ஏற்படுகிற சோம்பேறித்தனம். மரியாதை குறைஞ்சு போச்சுனாலே சோம்பேறித்தனம் வந்துரும். நமக்கு வந்து முன்னாடி இருக்கிற ஒரு வேலைகள்லாம் செய்ய முடியாது. சோம்பேறித்தனம் வந்துரும். அப்புறம் அந்த மாரி கட்டுப்பாடு இல்லாம போயிரும். நம்மளாலேயே நம்ம வேலைகள செய்ய முடியாது. நம்ம தொழில்ல சாதிக்க முடியாது. அந்த ஒரு ஃபயருங்கிறது வராது. ஒரு நெருப்பு சாதிக்கணுங்கிற அந்த நெருப்பெல்லாம் அணைஞ்சு போன மாரி இருக்கும். அவ்வளோதான். அப்புறம் நெறைய உடல் உபாதைகள், உடல் பருமன் அப்படி நெறைய பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சுரும். அப்புறம் அப்புறம் வேற இதெல்லாம் வந்தா கூட நீங்க மது அருந்துவதில் பழகிட்டீங்க அப்படிங்கும்போது, அது வேற உங்கள இழுத்துக்கிட்டு போகும்.
அடுத்தடுத்து உங்க நண்பர்கள்லாம் உங்கள கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. மது மது அருந்தவா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்ப அதுலயும் நீங்க போயிட்டே இருக்கீங்க. அதன் விளைவுகளையும் நீ சந்திச்சுக்கிட்டே இருக்கும்போது, நம்ம அழிவை நோக்கி போறோம் அப்படிங்கிறத உணர்வீங்க. ஆக இதிலேருந்து நம்ம விடுபட்டே ஆகணும். இது வந்து மோசமானது. அப்ப தெளிவா தெரியும். ஒரு மதுவின் அழிவு, மதுவினால் ஏற்படக்கூடிய அழிவு என்பது அப்போ உங்களுக்கு தெளிவா தெரியும். அப்ப நீங்க திரும்ப பின்னாடி வர ஆரம்பிச்சுருவீங்க. பின்னாடி வரணும்னா, அதுவே பார்த்தீங்கன்னா 2, 3 மாசம் அல்லது 1 வருஷம் கூட ஆகும். அந்த அளவுக்கு நீங்க மதுவுக்கு பழகிட்டீங்கன்னா, அது உங்கள வந்து வாழ்க்கையின் அழிவு நோக்கி ஒரு திசையில ரொம்ப தூரம் அழைத்து கொண்டு சென்றுவிடும். மீண்டும் திருந்தி நீங்கள் திருந்த வேண்டுமென்றால் திரும்ப வரணும். ஒரு 4, 5 மாசமாவது ஆகும். 1 வருஷம் கூட ஆகும், திரும்ப வர்றதுக்கு. அது திரும்ப வர்றது வரைக்கும் நீங்க பொறுமையா காத்திருக்கணும். திரும்ப வருவீங்க கண்டிப்பா. அப்படி நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா, வந்துட்டா அதுக்கு அதன் பிறகு வேண்டாம்டா சாமி, ஏன்னா பட்டாச்சு. அதோட விளைவு நமக்கு கண் முன்னாடி தெளிவா தெரிஞ்சிருச்சு. முன்னாடி கொஞ்சம் சந்தேகமா இருந்திருக்கும். அது என்ன, அது என்ன, அதனால என்ன ஆயிட போகுது அப்படின்னு சந்தேகத்தோட தனிமையில யாருக்கும் தெரியாம தண்ணி அடிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ பொது வெளியில எல்லாருக்கும் தெரியிற மாதிரி பகிரங்கமா நீங்க வந்து 4 பேரோட சேர்ந்து தண்ணி அடிக்காத போது தான் அதோட விளைவோட உச்சக்கட்டத்தை உணர்வீங்க. உணர்ந்தா தான் நம்ம சில விஷயங்கள்லாம் அப்படித்தான். ஒரு விஷயத்தோட பாதிப்பை நம்ம உச்சக்கட்டத்துக்கு போய் உணர்ந்தா தான் நம்மளால திரும்பி வர முடியும். இல்லைன்னா அது என்ன நான் பார்த்துடுறேன், அது எல்லாம் என்ன தான் இருக்குது, அதில் ஏதோ ஒன்று இருக்குது, என்ன தான் இருக்குது, அது தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குல்ல. தெரிஞ்சுக்கிட்டா நம்ம திருந்தி வந்துருவோம்.